எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. வீட்டில் செய்கிற ஸ்வீட்ஸ், snacks எல்லாமே நம்ம ரொம்ப விரும்பி சாப்பிட்றது உண்டு. வீக்கெண்ட்ஸ் வந்தாலே ஏதாவது ஸ்பெஷலாக செய்யலாமான்னு தோணும். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு வித்தியாசமான halwa recipes தான் காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸோ வாங்க இந்த sweet recipes எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நெக்ஸ்ட் ரெண்டு கப் வால்நட் எடுத்து நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு ரோஸ்ட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா வால்நட்டோட கலர் மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து தனியாக வச்சிருங்க. வால்நட்ஸ் நல்லா ஆறுனதும் ரஃப்பாக பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த ரெசிபிக்கு வால்நட்ஸ் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் முந்திரி பருப்பு இல்லைன்னா பாதாம், பிஸ்தா இதெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு நானூறு கிராம் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். உள்ளே இருக்கிற சீடை எடுத்துருங்க. பேரிச்சம்பழத்தை பேனில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேன். நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். பேரிச்சம்பழம் நல்லா சாஃப்டாக பேஸ்ட்டாக வர வரைக்கும் வேக விடுங்க. அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் நல்லா சாஃப்டாக பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. தண்ணி எல்லாம் கூட நல்லா வத்திடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பாருங்க, ஊற்றுன நெய்யெல்லாம் நல்லா அப்சார்ப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சோள மாவை கரைச்சிக்கலாம். இதுக்கு கால் கப் சோள மாவு எடுத்திருக்கேன். இதில் அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இதை பேரிச்சம்பழத்தோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சோள மாவு வந்து ஒன்னோட ஒன்று பைண்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா திக்காகிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போடுங்க. பேரிச்சம்பழம் நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நறுக்குன வால்நட்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க, நெய் அப்சார்ப் ஆகிற வரைக்கும். halwa வை செட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன ட்ரேல கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க.
halwa வந்து இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அப்போ தான் ட்ரேல ஊற்றும் போது நல்ல கரெக்டான ஷேப் கிடைக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ட்ரேக்கு மாற்றிடுங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் இப்படியே வச்சிருங்க. அப்போ தான் halwa கரெக்டாக செட் ஆகும். நான் நாலு மணி நேரம் அப்படியே வைக்கிறேன். நல்லா ஆறி செட் ஆனதும் ட்ரேலேருந்து எடுத்துடுங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக halwa வந்து செட் ஆயிருக்குன்னு. நான் வந்து இப்போது சின்ன பீசஸாக கட் பண்ணுறேன். ஸோ நான் இந்த ரெசிபியில் வால்நட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் மற்ற நட்ஸ் யூஸ் பண்ணி கூட இதே ரெசிபியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு நல்ல ஹெல்த்தி recipe. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். வாழைப்பழ halwa செய்ய நான் நாலு பெரிய வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அல்வாக்கு தேவையான வெள்ளைப்பாகு செஞ்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கால் கப் தண்ணி ஊற்றி அதில் நூற்றி ஐம்பது கிராம் வெல்லத்தை போட்டு கரைய விடுங்க. இந்த அல்வாவை நீங்கள் சர்க்கரையிலையும் செய்யலாம். ஆனால் வெல்லத்தில் செய்யும்போது இன்னும் ஹெல்த்தியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். வெல்லம் நல்லா கரைஞ்சி பாகு வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு அகலமான பேன் எடுத்து நெய் போட்டு உருகுனதும் முதல்ல கொஞ்சம் முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் இன்னொரு டீஸ்பூன் நெய் சேர்த்து உருகுனதும் அரைச்சி வச்சிருக்கிற வாழைப்பழ விழுதை ஊற்றி கிண்டுங்க. வாழைப்பழ கலவை நெய்யில் நல்லா வதங்கினதும் ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. பாருங்க, பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து திக்காயிடுச்சு. இப்போ இன்னொரு ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வெள்ளைப்பாகை ஊற்றி கிண்டுங்க. நீங்கள் சர்க்கரையை சேர்த்து செய்யும்போது இந்த ஸ்டேஜில் டைரெக்டாக சர்க்கரையை சேர்த்துடலாம்.
ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. பேனில் நல்லா ஒட்டாமல் வந்ததும் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து கலந்து விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. அப்போ தான் கரெக்டான halwa கன்சிஸ்டன்சிக்கு வரும். அஞ்சு நிமிஷம் கழித்து வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்து இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஸ்டோவை சிம்மில் வச்சு கிண்டலாம். பாருங்கள், சூப்பரான halwa பதத்துக்கு வந்துடுச்சு. ஒரு ட்ரேயை எடுத்து நல்ல நெய் தடவி க்ரீஸ் பண்ணி ரெடியான halwa வை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விடுங்க. இது செட் ஆக ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் ஆகும். ஆறுனதும் ஃபஸ்ட்டு ட்ரேயோட ஓரத்தில் ஒட்டாமல் ஒரு கத்தியில் எடுத்து விட்டு ட்ரேலேருந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி உங்கள் விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள்.
ரெண்டு அருமையான halwa பார்த்தீங்க. நீங்கள் ஈஸியாக அதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா வீட்டில் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.